வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டாரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இரண்டு நாட்கள் சென்றிருந்தால் எங்களது வாலை கூட பிடித்திருக்க முடியாது. கெகல்பதர பத்மேவின் அதிர வைக்கும் வாக்குமூலம். மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்திற்கு ஜனாதிபதி அனுர விஜயம். போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களை கலைத்த போலீசார். இன்று முதல் அதிவேக நெடுஞ்சாலையில் புதிய சட்டம். பாதாள உலக குழுவினரை பகிரங்கமாக கையாள்வது ஆபத்து, கேலி கூத்தாடும் அரசு. பிரேம்நாத் குற்றச்சாட்டு. அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்கள் இன்று விசேட திட்டம். பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்பட்டால் ஏற்பட போகும் ஆபத்து எச்சரிக்கும் சிரேஷ்ட சட்டத்தரணி. சிஐடிக்கு இன்று வர வேண்டாம். சமன் ஏக்கநாயக்கவிற்கு அறிவிப்பு. கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தகவல்கள் சேகரிப்பு. மூன்று பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்த கான்ஸ்டபிள் கைது, ஒருவர் தப்பியோட்டம். ஜனாதிபதி அனுரவுக்கு அமோக வரவேற்பு. பாசமழை பொழிந்த பழைய நண்பர்கள். தந்தையை பிரிந்த பதினாறு வயது மாணவி யாழில் விபரீத முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. ஆப்கானிஸ்தானில் அடுத்தடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம், பலர் பலி, பலர் காயம்.
யாழ்ப்பாணத்திற்கு இன்று விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் அபிவிருத்தி பணிகளின் மூன்றாம் கட்ட பணிகளை ஆரம்பித்து வைத்துள்ளார்.
இதன் கீழ் வடமாகாணத்தில் உள்ள மீனவ சமூகத்தினருக்கும் கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களில் இருந்து வரும் மீன்பிடி படகுகளுக்கும் நீர், மின்சாரம், எரிபொருள் போன்ற அடிப்படை மற்றும் அத்தியாவசிய வசதிகள் மற்றும் குளிர்பதன வசதிகள், வலைகளை சீரமைக்கும் வசதிகள், ஏல மண்டப வசதிகள் மற்றும் வானொலி தொடர்பு மைய வசதிகளை வழங்கவும் திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் பல அரசு அதிகாரிகளும் கலந்து கொண்டிருந்தனர். இதன்போது தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைக்கப்பட்டமைக்கு எதிராக அமைதியான முறையில் போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களை போலீசார் கலைத்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த தையிட்டி காணி உரிமையாளர்கள்,
ஒரு ஜனாதிபதி வந்து இங்கே மயிலட்டி துறைமுகத்துக்கு அடிக்கல் நாட்ட வாரர் என்ற ரீதியில் நாங்கள் வந்து எங்கண்ட எதிர்ப்பை வந்து இதில் வந்து அமைதியான முறையில் வெளிக்காட்டுறதுக்கு ஒரு அரசியல் கட்சி இல்லாமல் மக்கள், பொதுமக்கள் பொதுமக்கள் காணி இழந்த மக்கள் அனைவரும் வந்து இதில் இணைஞ்சு இதில் ஒரு போராட்டத்தை மேற்கொள்றதுக்கு வந்தாங்க. அதில் வந்து வந்து ஜனாதிபதி அதி அறிவிச்சு நாட்டின் அறிவிச்ச ஜனாதிபதி வரைக்கில் அதில் நிற்கல, அதுவே டிஸ்டர்ப் பண்ணிடலாம்னு சொல்லி எங்களை வந்து கலைச்சி விடணும். நாங்கள் இதில் மா மெயினாக இதில் வந்ததுக்கு அடுத்த காரணம் என்னென்னா, அந்த சட்டவிரோத பிரச்சனையை தீர்க்கிறேன்னு சொல்லி கொண்டு அதே குறிப்பிட்ட அதே விகாராதிபதியை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டுறதுக்காக ஒரு ஏற்பாடு செய்திருக்கணும். ஏற்பாடு செய்து அது எங்களுக்கு கிடைச்சி நாங்கள் இதில் போராட்டம் அதுக்காக தான் செய்யப்படுறோம்ன்ற ஒரு காரணத்தால் அவரை நிப்பாட்டி அதே நேரத்தில் இங்கே வந்து மற்ற மத உருவு சைவ மத உருவுக்கும் மற்ற ஒரு கிறிஸ்தவ மத உருவுக்கும் அழைப்புதல் விடுக்கப்பட்டிருந்தது. அவரை நிப்பாட்டி அந்த பிரச்சனையை முடிக்க இல்லாத அரசாங்கம் வந்து அவரை நிப்பாட்ட இல்லாமல் பிக்குவ தனியாக நிப்பாட்ட இல்லாமல் அவற்றை மனம் உடைஞ்சிடும் என்ற காரணத்தால் என்ன தெரியல, அவரை நிப்பாட்ட இல்லாமல் மற்ற ஒட்டுமொத்தமாக மற்ற மதம் ஒருவர் மூன்று பேரையும் சேர்த்து தான் நிப்பாட்டி இருக்கணும். அப்படி இருக்கையில் இந்த வேற பிரச்சனைக்கு இப்படி தீர்வு தர பயணம் பண்ணுறது எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இழந்து கொண்டு போகிற விஷயமா தான் இருக்குது.
மற்றது அதை விட அடுத்த இது ஜனாதிபதிக்கு வந்து இந்த இதை விஷயத்தை நாங்கள் நேரடியாக கொண்டு போகணுன்றதுக்கு தான் இதில் வந்து நான் இந்த அபிவிருத்தி சம்பந்தமான எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு.
நெடுஞ்சாலையில் செலுத்தப்படும் எந்தவொரு வாகனத்திலும் பயணிப்பவர்கள் ஆசனப்பட்டிகளை அணிவது இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இதனை மீறுபவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய வீதிகள் பாதுகாப்பு சபை தலைவர் மஞ்சுள குலரத்ன தெரிவித்துள்ளார். இருப்பினும் ஆசனப்பட்டிகள் இல்லாத சில வாகனங்களுக்கு அதனை பொருத்துவதற்கு மூன்று மாத கால அவகாசம் வழங்கப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு குற்றவாளிகளான ஐந்து பேர் தொடர்பில் பல்வேறு தகவல்கள் அம்பலமாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திலும் மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவிலும் விசாரணைக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதோடு பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் எழுபத்தி இரண்டு மணி நேர தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் அவர்களிடம் விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது. இதன்போது பாதாள உலக முக்கிய சூத்திரதாரியான கெஹல் பத்தர பத்மே பல விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார். துருக்கிக்கு சென்று பதுங்கியிருக்க சகல ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்ததாக விசாரணைகளின் போது கெஹல் பத்தர பத்மே குறிப்பிட்டுள்ளார். இரண்டு நாட்கள் சென்றிருந்தால் எங்களது வாலை கூட பிடித்திருக்க முடியாது என அவர் தெரிவித்துள்ளார். உலகில் இருபது நாடுகளில் தாம் தங்கியிருந்ததாகவும் அவற்றில் இந்தோனேஷியாவே மிகவும் பாதுகாப்பான நாடாக கருதியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையை விடவும் இந்த நாடு இருபத்தி ஒன்பது மடங்கு பெரியது, பெரிய சனத்தொகையை கொண்ட நாடு. அதிகாரிகள் தம்மை கைது செய்வார்கள் என கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. தமக்கு ஏதேனும் பிரச்சினை ஏற்பட போகின்றது என்பதை உணர்ந்ததாகவும் பத்மே குறிப்பிட்டுள்ளார். அதிகாரி ஒலுகல இந்தோனேஷியா வந்துள்ளதாக தகவல் கிடைத்ததும் தாங்கள் இருப்பிடத்தை மாற்றியதாகவும் அந்த முயற்சியும் வெற்றியளிக்கவில்லை எனவும் கெஹல் பத்தர பத்மே குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்டுநாயக்காவில் தரையிறங்கிய கெஹல் பத்தர பத்மே அண்மையில் தன்னால் கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்ட மேல்மாகாண வடக்கு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தலைமை போலீஸ் பரிசோதகர் லிண்டன் டி சில்வாவை நேருக்கு நேர் கண்டதும் அதிர்ச்சியடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போலீஸ் அதிகாரியை பார்த்த கெஹல் பத்தர பத்மேவும் அவரது கூட்டாளியான கமாண்டோ சலிந்தவும் அதிர்ச்சியடைந்ததாக கூறப்படுகின்றது. பின்னர் லிண்டன் டி சில்வா பத்மேவை அணுகிய நிலையில் அவரை பார்த்து சிறு உரையாடலும் நடந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
அரசு நிறுவனங்களில் குவிந்து கிடக்கும் தேவையற்ற பொருட்களை அகற்றுவதற்கான சிறப்பு வேலை திட்டத்தை இன்று முதல் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
செய்யறி வாரம் என்று பிரகடனப்படுத்தப்பட்டுள்ள இந்த திட்டம் இன்று முதலாம் திகதி முதல் நான்காம் திகதி வரை செயல்படுத்தப்படும். அரசு நிறுவனங்களில் உள்ள அதிகாரிகள் தங்கள் கடமைகளை சுதந்திரமாகவும் முறையாகவும் செய்வதற்கு சுத்தமான மற்றும் ஆரோக்கியமான சூழலை உருவாக்கும் நோக்கில் இந்த திட்டம் செயற்படுத்தப்பட்டுள்ளது. கிளீன் sri lanka தேசிய திட்டத்துடன் இணைந்து இது செயற்படுத்தப்பட உள்ளதுடன் தேவையான மற்றும் தேவையற்ற பொருட்களை அடையாளம் கண்டு தேவையற்ற பொருட்களை அப்புறப்படுத்துவது இதன்போது இடம்பெறவுள்ளது.
பாதாள உலக குழுவினர் கைது செய்யப்படுவது சிறந்த விடயமாகும். ஆனால் அதனை ஊடகங்களில் பிரச்சாரங்களை முன்னெடுத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒன்றல்ல என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பிரேம்நாத் சி தொலவத்து தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்த அவர் மேலும் குறிப்பிடுகையில், பாதாள உலக குழுக்களுடன் தொடர்புடைய சிலர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களை அழைத்து வரும் போது அமைச்சரும் பொலிஸ்மா அதிபரும் எதற்காக விமான நிலையத்திற்கு செல்கின்றனர்? கேலி கூத்து காண்பித்துக் கொண்டிருக்கின்றனர். யுத்தம் நிறைவடைந்த போது இவர்கள் ஆட்சியில் இருந்திருந்தால் நூற்று ஐம்பத்து ஒன்பது பேரும் நந்திக்கடலுக்கு சென்று குளித்து நடனமாடியிருப்பர். கொண்டாடப்பட வேண்டிய விடயங்களை விடுத்து பாதாள உலக குழுவினரை கைது செய்வதை கொண்டாடிக் கொண்டிருக்கின்றனர். இவர்கள் கைது செய்யப்பட்டமை சிறந்த விடயம். ஆனால் இது இந்த அளவுக்கு கொண்டாடப்பட வேண்டியதல்ல. இது மிகவும் சூட்சுமமாக கையாளப்பட வேண்டிய விடயமாகும். விசாரணைகளை முன்னெடுத்த அதிகாரிகளின் முகங்களை ஊடகங்களில் பகிரங்கமாக காண்பிக்கின்றனர். இவ்வாறான நடவடிக்கைகள் எஞ்சியிருக்கும் பாதாள உலக குழுவினர் தம்மை பாதுகாத்துக் கொள்ள இலகுவாக இருக்கும். பாதாள உலக குழுக்களை கட்டுப்படுத்துவதற்கான நகர்வுகள் ரகசியமானவையாக இருக்க வேண்டும். ஏனையோர் மீது குறை கூறிக்கொண்டிருக்காமல் தமது பொறுப்பினை நிறைவேற்றுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
பயங்கரவாத தடைச்சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்படும் அபாயம் உள்ளது என சிரேஷ்ட சட்டத்தரணி பிரதீபா மகாநமகேவா தெரிவித்தார்.
புதிய பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம் மூலம் இந்த மாதத்தில் வரைவு செய்யப்படும் என இது தொடர்பில் ஆராய்ந்து புதிய சட்டமூலம் தயாரிக்க அமைக்கப்பட்ட குழுவின் தலைவர் அண்மையில் தெரிவித்திருந்த கருத்து தொடர்பில் குறிப்பிடுகையிலேயே இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் குறிப்பிடுகையில், பயங்கரவாத தடை சட்டம் ரத்து செய்யப்பட்டால் அந்த சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள திட்டமிட்ட குற்றவாளிகள் விடுவிக்கப்படும் அபாயம் உள்ளது. அதனால் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் ரத்து செய்யப்படும் அதே நேரத்தில் திட்டமிடப்பட்ட குற்ற சட்டத்தையும் முன்னிலைக்கு கொண்டு வர வேண்டும். திட்டமிடப்பட்ட குற்றம் மற்றும் போதைப்பொருள் கடத்தலை தடுப்பதில் இந்த சட்டம் மிகவும் முக்கியமானது.
முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாக வேண்டிய அவசியமில்லை என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இன்று அவர் முன்னிலையாக வேண்டாம் என்று அறிவிக்கப்பட்டதாக முன்னாள் ஜனாதிபதியின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதியின் பிரித்தானிய விஜயம் தொடர்பான விசாரணைக்கு அமைய வாக்குமூலம் அளிக்க இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு இதற்கு முன்னர் அவருக்கு அறிவிக்கப்பட்டிருந்தது. சம்பவம் தொடர்பாக சமன் ஏக்கநாயக்க இதற்கு முன்னர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டு அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ வாக்குமூலம் அளிக்க அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில் இன்றைய தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலிமுகத்திடலில் நடைபெற்ற போராட்டக்காரர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை கட்டுப்படுத்த தவறியமை தொடர்பில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் வழங்கிய வாக்குமூலத்தின் அடிப்படையில் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
கடத்தி காணாமலாக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று காத்தான்குடி முகைதீன் மெதத்தை பெரிய ஜூமா பள்ளிவாசல் மண்டபத்தில் இடம்பெற்றது.
மட்டக்களப்பு குருக்கல் மடம் என்னும் இடத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு புலிகளினால் கடத்தி கொலை செய்யப்பட்டு புதைக்கப்பட்டுள்ளதாக கருதப்படும் மனித புதைகுழியை தோண்டுவதற்கான அனுமதியை களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் வழங்கியதை அடுத்து கடத்தி காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை நேற்று காத்தான்குடி முகைதீன் மெதத்தை பெரிய ஜூமா பள்ளிவாயல் மண்டபத்தில் இடம்பெற்றது. குரல்கள் அமைப்பு, காத்தான்குடி பள்ளிவாயல்கள் முஸ்லிம் நிறுவனங்களின் சம்மேளனம், காத்தான்குடி ஜம் இயத்துல் உலமா சபை முறைப்பாட்டாளர் அப்துல் மஜீத் அப்துர் ரவூப் ஆகியோரின் ஏற்பாட்டில் இந்த தகவல்களை சேகரிக்கும் நடவடிக்கை இடம்பெற்றது. இதன்போது பன்னிரண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூறு அன்று புனித ஹஜ் கடமையை முடித்துக் கொண்டும் கல்முனை பிரதேசத்தில் வர்த்தக நடவடிக்கைக்காகவும் சென்று காத்தான்குடிக்கு திரும்பி வரும்போது அவர்கள் கடத்தப்பட்டதாக அவர்களின் உறவினர்கள் ஆவணங்களுடன் வந்து தகவல்களை வழங்கினர்.
பொருளையில் உள்ள உடற்பிடிப்பு நிலையத்திற்குள் அத்துமீறி நுழைந்து அங்கு பணிபுரியும் மூன்று பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்துவிட்டு தப்பி சென்ற இரு போலீஸ் கான்ஸ்டபிள்களில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சம்பவத்தில் போலீஸ் சிறப்பு பணியக தலைமையகத்தில் பணிபுரியும் கான்ஸ்டபிள் ஒருவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர் குறித்த இடத்திலிருந்து தப்பிச் செல்ல முற்பட்ட போது மேல்மாடியிலிருந்து கீழே விழுந்து காயமடைந்த நிலையில் கைது செய்யப்பட்டதாக பொருளை போலீசார் தெரிவித்துள்ளனர். அத்துடன் அவர் போலீசாரின் பாதுகாப்பின் கீழ் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். மேலும் சம்பவத்தில் தப்பியோடிய நபர் சேவையில் இருந்து பணிநீக்கம் செய்யப்பட்ட ஒரு கான்ஸ்டபிள் என விசாரணையில் தெரிய வந்துள்ளது.
மட்டக்களப்பு மண்டூர் முருகன் ஆலயத்தில் பெண்ணொருவரின் இருபதாயிரம் ரூபாய் பணத்துடன் கூடிய பணப்பையை திருடிய பெண்ணை வெல்லாவெளி போலீசார் நேற்றிரவு கைது செய்துள்ளனர்.
வரலாற்று புகழ்பெற்ற மண்டூர் முருகன் ஆலயத்தில் வருடாந்த உற்சவம் நடைபெற்று வரும் வேளையில் ஆலயத்தில் தரிசனத்தில் ஈடுபட்டிருந்த பெண்ணொருவரின் கைப்பை திருடப்பட்டது. இது தொடர்பாக போலீசாருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டதை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் ஆலய பகுதியில் திருடிய பெண்ணை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட பெண்ணிடமிருந்து திருடப்பட்ட பணப்பையும் அதிலிருந்து இருபதாயிரம் ரூபாவும் மீட்கப்பட்டன. மேலும் அவரிடமிருந்து கூடுதலாக அறுபத்தையாயிரம் ரூபாய் பணமும் கைப்பற்றப்பட்டது. கைது செய்யப்பட்டவர் பெரிய போரதீவு பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்து ஒன்பது வயது பெண் எனவும் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெல்லாவெளி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க களனி பல்கலைக்கழக பழைய மாணவர் ஒன்று கூடல் ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார்.
நேற்றைய தினம் களனி பல்கலைக்கழகத்தில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது ஜனாதிபதியுடன் பல்கலைக்கழகத்தில் கற்ற பலரும் அவருக்கு அமோகமான வரவேற்பை வழங்கியுள்ளனர். ஜனாதிபதி அனுரவின் நண்பர்கள் பலரும் ஜனாதிபதியுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள தீவிர ஆர்வம் காட்டியிருந்தனர். இதன்போது நண்பர்களுடன் ஜனாதிபதி மகிழ்ச்சியுடன் உரையாடி புகைப்படம் எடுத்துக்கொண்ட வீடியோ தற்போது வைரலாகி வருகின்றது.
ஜாலில் மனவிருப்தியில் பாடசாலை மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார்.
இடைக்காடு அச்சுவேலி பகுதியைச் சேர்ந்த கேதீஸ்வரன் சுபானு என்ற பதினாறு வயது மாணவியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த மாணவியின் தந்தை நீண்டகாலமாக மனைவியை பிரிந்திருந்த நிலையில் மாணவி தாயாருடனே வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி மாணவி தவறான முடிவெடுத்து தனக்குத்தானே மண்ணெண்ணெயை ஊற்றி தீ மூட்டியுள்ளார். இந்நிலையில் சிகிச்சைக்காக அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அங்கிருந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சாட்சிகளை அச்சுவேலி போலீசார் நெறிப்படுத்தினர்.
ஆப்கானிஸ்தானின் இந்து குஷ் பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி பலர் உயிரிழந்துள்ளனர்.
குறித்த நிலநடுக்கமானது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி பூஜ்ஜியமாக பதிவாகியுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிலநடுக்கத்தால் இதுவரை இருபது பேர் உயிரிழந்துள்ளதாகவும் முப்பத்தி ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாகவும் அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. நிலநடுக்கத்தால் வீடுகள், கட்டடங்கள் அதிர்ந்தன. இரவு மக்கள் உறங்கிக் கொண்டிருந்த நேரத்தில் ஏற்பட்ட நிலநடுக்கத்தால் பலரும் பதற்றத்துடன் வீடுகளை விட்டு வெளியேறி சாலைகளில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலநடுக்கம் ஏற்பட்ட இருபது நிமிடம் கழித்து அதே மாகாணத்தில் மீண்டும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஐந்தாக பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தின் தாக்கம் டெல்லியிலும் பாகிஸ்தானின் இஸ்லாமாபாத், லாகூரிலும் உணரப்பட்டதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.